Hi friends, welcome to Siva Lotus Garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோன்னா, தாமரை வந்து பூக்களை இலைலாம் கருகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொன்னீங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த லில்லி வெரைட்டி நேம் வந்து ஹசாபதிங்கிற ஒரு நியூ வெரைட்டி தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது மாதிரி நிறைய பேர் வந்து ஃபோட்டோ அமுச்சு விட்டுருந்தீங்க பாருங்கள். இது என்னோடய பிளான்ட்டு தான். இது இப்போ டார்மென்சிக்கு போயிருச்சு. இதை நான் பிளான்டிங் பண்ணி ஒரு 3 months இருக்கும். இது நான் வந்து ஒரு சின்ன ஒரு திக் ரன்னர் தான் பிளான்டிங் பண்ணியிருந்தேன். பாருங்கள், இது நல்லாவே வளர்ந்துருக்கு. இது அடியில் வந்து டியூபர்ஸ் ஃபார்ம் ஆகியிருக்கும். ஒரு செமி டியூபர் ரேஞ்சில் இருக்கும். இன்னும் இதை ஒரு 1 month கழித்து இலெல்லாம் இருக்க மீதி இலையும் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ரீபாட் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து இலெல்லாம் கருகி இருந்ததுன்னா இது ஃப்ளோட்டிங் லீஃப் தான் வந்திருக்கு. இந்த ஃப்ளோட்டிங் லீஃப் காஞ்சு போனதை கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. அப்போ தான் நியூ க்ரோத் வர ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து இனிமேல் தான் உங்களுக்கு ஸ்டாண்டிங் லீஃப் வந்து க்ரோத் ஆகும். ஃப்ளவர்லாம் ஒவ்வொரு லீஃப்க்கும் ஒரு பட்டு வைக்கும். இப்போ இன்னொரு டப்பு நம்ம பார்க்குறோம். இந்த டப்பு வந்து நான் பிளான்டிங் பண்ணி கிட்டத்தட்ட 3 to 4 months இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஒரு 4 மந்த்துக்கு அப்புறமும் இது உங்களுக்கு ஃப்ளவர் ஆகலைன்னா நீங்கள் இலைலாம் இது மாதிரி உங்களுக்கு கருகி ஒரு மாதிரி எல்லோ கலராக மாறி எந்த ஒரு க்ரோத்துமே இல்லாமல் அந்த பிளான்ட் அப்படியே இருந்ததுன்னா நீங்கள் கையை விட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மண்ணுக்குள்ளே கையை விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு டியூபர்ஸ் இருக்குதா இல்லை ரன்னர் மாதிரி அந்த ஸ்டேஜில் இருக்குதான்னு உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்கள், நீங்கள் கையை விட்டு செக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டியூபர் இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா அந்த டப்பை கமுத்து போட்டு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அடியில் கன்ஃபார்மாக டியூபர்ஸ் இருக்கும். நீங்கள் பெரிய டியூபர்ஸ் போடுறப்பையும் ஒரு சில நேரம் அது டார்மென்சிக்கு போகும். உங்கள் கிளைமேட் மண் ஒன் டைம் செட் ஆகிட்டு கூட அது வளரும். நீங்கள் சின்ன டியூபர் போடுறப்ப அது கன்ஃபார்ம் அது ஒன் டைம் டியூபர் ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து போடுறப்ப தான் நீங்கள் திரும்ப டியூபர்ஸ் வளரும். ஒரு சில நேரம் உங்கள் கிளைமேட்டுக்கு நீங்கள் நட்டு வைக்கிறப்பயே ஒரு சில நேரம் லீஃப்லாம் எல்லோ கலரில் கருகி போகுதுன்னா அதை நீங்கள் ஒன்று உங்கள் சாயிலில் இருக்க ப்ராப்ளமாக இருக்கும், இல்லைன்னா நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணுறது அந்த தண்ணியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். நிறைய பேர் வந்து உப்பு தண்ணி யூஸ் பண்ணோன்னு சொன்னீங்க. உப்பு தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது, நல்ல தண்ணி தான் யூஸ் பண்ணணும். நம்ம குடிக்கிற தண்ணி எந்த தண்ணி வேணாலும் யூஸ் பண்ணலாம். போர் வாட்டரும் யூஸ் பண்ணலாம். ஒரு சில இடத்துல போர் வாட்டர் வந்து நல்ல தண்ணி வரும், ஒரு சில இடத்துல போர் வாட்டரில் வந்து நிறைய உப்பு தண்ணியும் வரும். நீங்கள் அது நல்ல தண்ணியாக உப்பு தண்ணியான்னு செக் பண்ணி பார்த்துட்டு லோட்டஸ்க்கு விடுங்க. உப்பு தண்ணி எப்போதும் விடக்கூடாது. அதே மாதிரி தான் நீங்கள் இந்த தொட்டி இது மாதிரி கமுத்து போட்டு பார்த்ததுக்கப்புறம் அடியில் உங்களுக்கு இந்த மாதிரி டியூபர்லாம் ஃபார்ம் ஆகியிருக்கும். இது மாதிரி ஒரு 5 க்ரோத்து டிப்ஸ் இருக்க மாதிரி விட்டுட்டு அந்த டியூபரை கட் பண்ணி எடுத்துருங்க. இது மாதிரி ஒவ்வொரு டியூபர்ஸையும் செப்பரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு டியூபர்ஸ் கிடைக்கும். நான் பிளான்டிங் பண்ணது ஒரு டியூபர் தான், எனக்கு கிடைச்சது பாருங்கள், நிறைய டியூபர்ஸ் கிடச்சிருக்கு.
இது மாதிரி தான் ஒரு டியூபரை வந்து நம்ம ரீபாட் பண்ணி இன்னொரு டப்பில் நடுறோம். பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாள் விட்டு நல்லா பொறுமையாக இது பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெரிய பெரிய டியூபர்ஸாக கிடைக்கும். என்கிட்ட வந்து கொஞ்சம் பேர் டியூபர்ஸ் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ கொஞ்சம் டியூபர்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த வெரைட்டியோட நேம் வந்து வைடூரியா. ஃபஸ்ட்டு டே வந்து எல்லோ கலரில் இருக்கும், செகண்ட் டே ஒயிட் கலரில் இருக்கும். Thank you.